உருவாகிற பொருளை ஆர்கானிக்னு மக்களுக்கு கொடுக்கலாம். இப்படியே நீங்கள் முப்பத்தாறு மாதம் மெயின்டைன் பண்ணீங்கன்னா நடுவில் நடுவில் இன்ஸ்பெக்ஷன் இருக்கும். அவங்க வந்து பார்த்துட்டு முப்பத்தாறு மாதமும் நீங்கள் சரியாக பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்கானிக் ஃபார்மர் அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுப்பாங்க. எதுக்காக முப்பத்தாறு மாதம் எடுத்துக்கிறாங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே இந்த சாயிலில் போட்ட ஃபெர்டிலைசர், அதோட பெஸ்டிசைடு, இதோட இஃபெக்ட் எல்லாம் கம்மியாகிறதுக்கு முப்பத்தி ஆறு மாதம் ஆகுங்கிறது வந்து ஒரு குளோபல் ஸ்டாண்டர்ட். அதனால் முப்பத்தாறு மாதம் உங்களை வெயிட் பண்ண சொல்லுவாங்க. அதனால் இப்போ நாம் வந்து செய்ய போகிறோம்னு முடிவு பண்ணிட்டோம்னா அடுத்தடுத்த மாதங்களில் நீங்கள் அதை ஆரம்பிச்சிடுங்க. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது என்னன்னு உங்களுக்கு இந்த கேலண்டர் தெரியும். இன்னும் உங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு கோர்ஸ் மெட்டீரியல் ஒன்று உங்களுக்கு தருவோம். இப்போ நம்ம பேசின அத்தனை விஷயங்களுக்கும் அதில் விளக்கம் இருக்கும். இன்னும் உங்களுக்கு தேவையான படங்கள் இருக்கும், டேப்லேஷன்ஸ் இருக்கும். அதனால் இன்னும் உங்களோட இந்த ஜேர்னியை வந்து இன்னும் கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணி கொடுக்கும். ஒரு பத்து நாள் பொறுத்துக்கங்க. பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி எப்போ நடக்க போகுதுன்னு சார் சொல்லுவாங்க. அந்த கோர்ஸ் நடக்கும்போது அந்த புக் ரெடி ஆகிடும். அந்த காப்பி உங்களுக்கும் கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம்னா, உங்கள் எல்லாரோடையும் எப்படி அடுத்த தொடர்புகளை ஏற்படுத்துறதுன்னு இப்போ நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம். ஸோ இன்ஸ்டியூட்டில் நாங்கள் எல்லாம் பேசி உங்களோட காண்டாக்ட் பண்ணுறோம். நாம் ஒரு குரூப் மாதிரி வச்சுக்கலாமா, அல்லது எப்படி நம்ம அடுத்த ஃப்யூச்சர் கம்யூனிகேஷன்ஸ் நம்மளுக்குள்ளே இருக்க போகுதுங்கிறத பேசி உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறோம். அப்போ நீங்கள் நம்பிக்கையாக போய் இறங்கி இந்த வேலையை ஆரம்பிங்க. இப்போ உங்கள் கையில் ஒரு பேப்பர் இருக்குமே, அந்த பேப்பர் எடுத்துக்கோங்க. நேற்றுக்கு நம்ம எடுத்துக்கிட்ட எவாலுவேஷன் ஷீட். ஆ இப்போ
எலுமிச்சை முட்டை கரைசல் மிக்சிங்.
ஆமாம், இது மாதிரி நிறைய இருக்குது. இஎம் இருக்குது, எலுமிச்சை முட்டை கரைசல் இருக்குது, பதினெட்டு தயாரிப்புகள் எழுதணும் இல்லை நம்ம. அதில் இருக்கிறது நம்மளோட புக்கில் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்கோம். அதை பார்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். விளக்கமாக உங்களுக்கு அது வரும். அப்போ இப்போ நம்ம இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணலாமா? இது வந்து உங்கள் ஆர்வத்தை வந்து நான் ரொம்ப பாராட்டுறேன். இந்த நேரம் வரைக்கும் இன்னும் உங்களுக்கு இன்னும் தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் இருக்குது. அதனால தான் இப்போ வந்து ரெண்டு நாளாக வந்து நம்ம நிறையா பேசிகிட்டே இருக்கோம். சந்தேகங்கிறத விட சரி வரிசையாக படிக்கிறேன். இப்போ நீங்கள் போட்டுக்கலாம் மார்க்கு. கூட்டு எரு தயாரிப்பு யாருக்கா சந்தேகம் இருக்கா? இந்த கூட்டு எருங்கிறதுக்கு இங்கிலீஷில் என்ன வார்த்தை? கம்போஸ்டிங். இப்போ கம்போஸ்டிங் வெளியில போய் பார்த்தோமே, இதுல ஏதாவது புரியாத விஷயம் இருக்கா? இப்போ தெரியுமா? Very good. அடுத்தது நன்மை செய்யும் பூச்சிகள் அப்படின்னா யாருங்கிறது தெரிஞ்சுதா? நன்மை செய்யும் பூச்சிகள் யார் இது? Very good. என்னது? அசைவ பூச்சிகள், நான் வெஜிடேரியன்ஸ். அவங்க தான் நம்மளுடைய நண்பர்கள், நன்மை செய்யும் பூச்சிகள். மூணாவது நீர் வளமூட்டும் பலதானிய விதைப்பு. பலதானிய விதைப்பு தெரியுமா இப்போ உங்களுக்கு? எத்தனை கிலோ விதை போடணும்? இருபது கிலோ. எத்தனை டைப்ல?
Five types. என்ன இந்த பெண்கள் அசத்துறாங்க, அஞ்சு டைப்ல போடணும். Very good. அடுத்தது இருமடி பாத்தி. இப்ப பார்த்தோம்ல டபுள் டிக்கிங். இதெல்லாம் வந்து டைம் பத்தாது. இன்னும் நீங்க அடுத்த தடவை அடுத்த தடவை வரும்போது இங்க லைவா இருக்கும், அதை பார்த்தீங்கன்னா நீங்க தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் நிலப்போர்வை. இதுல யாருக்கா சந்தேகம் இருக்கா? நிலப்போர்வை தெரியுமா எல்லாருக்கும்? சரி. அடுத்தது ஜீவாமிர்தம் செஞ்சிடலாமா? த்ரீ ஜி த்ரீ ஜியில் என்னென்ன வேணும்? இஞ்சி பூண்டு. ரைட். அடுத்தது இனக்கவர்ச்சி பொறி. அது என்னது? ஃபெரமோன் ட்ராப். என்னது அது? ஃபெரமோன் ட்ராப், இனக்கவர்ச்சி பொறி தான். இனக்கவர்ச்சினால என்ன அர்த்தம்? ஆண் பெண் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஆண் பூச்சியோட அதை கவர்றதுக்காக பெண் பூச்சியோட வாசனை வரக்கூடிய வகையில ஒரு பொறியை தயார் பண்ணி பூச்சிகளை பிடிக்கிறது, அதுதான் வந்து இனக்கவர்ச்சி பொறி. இதை எங்க மாட்டி வைக்கணும்? எங்க? பார்டர்ல. உள்ளார கொண்டு வந்துட்டீங்கன்னா ஊர்ல இருக்க பூச்சியெல்லாம் எங்க வந்துடும்? நம்ம தோட்டத்துக்கு வந்துடும். அதனால பவுண்டரியிலேயே வச்சிடணும், அங்கேயே எல்லாரையும் கொண்டு போற மாதிரி. அடுத்தது ஒன்பதாவது மஞ்சள் பொறி. என்னது? எல்லோ டேப்பு. டேப் ஒட்டிக்கலாம் அல்லது பெயிண்ட் அடிச்சு வச்சுக்கலாம். ரைட். அடுத்தது பத்தாவது உயிர்வேலி. என்னது? ஆ சரி, யார் சொல்ல முடியும் உயிர்வேலி? எல்லாரும் சொல்றது கரெக்டு தான். ஆனா ஒரே வார்த்தையில உயிர்வேலி என்னது? பயோஃபென்ஸ். உயிருள்ள, அதை இங்கிலீஷ்ல சொல்றீங்க. கான்செப்ட் என்னது? நம்ம கம்பி வேலி போட்டா அது என்ன பண்ணுது? ஒரு பாதுகாப்பா மட்டும்தான் இருக்கு. ஆனா பல வகையிலையும் நமக்கு ஒரு விண்டு பேரியராகவும் மற்ற உயிரினங்கள் வந்து தங்கக்கூடிய ஷெல்டர் பெல்ட்டாகவும் பல வகையான தீவனங்கள் பயன்பாடுகள் கிடைக்கக்கூடிய பொருள்கள் அடங்கியதாகவும் இருக்கக்கூடிய ஒண்ணுதான் உயிர்வேலி. நெக்ஸ்ட் பல பயிர் சாகுபடி. அது என்னது? பாலிகிராப்பிங். மோனோகிராப்பிங்கே செய்யக்கூடாது, பல வகையான பயிர்களை கலந்து செய்யணும். ஒரு விவசாயிக்கு வருமானம் எப்படி வரணும்? பல வகையில வரணும். எப்ப இருந்து வரணும்? டெய்லி, அப்புறம் weekly, monthly, quarterly, half yearly வருமா? வந்தா எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். அப்ப அந்த சூப்பரான இடத்தை நோக்கி தான் நம்ம போகணும். ரைட். அடுத்தது ஒருங்கிணைந்த பண்ணையம். ஒருங்கிணைந்த பண்ணையம்னா என்ன? கால்நடைகள், மர மரங்கள், பல வகையான பயிர்கள், integrated farming, animal tree crop integration. அடுத்தது அங்கக சான்றிதழ், அதான் இப்ப பேசுனது ஆர்கானிக் சர்டிபிகேஷன். அடுத்தது ஆ இதுல பனிநீர் அறுவடையில யாருக்கா சந்தேகம் இருக்கா? அதுக்கு என்ன சொன்னோம்? டியூ வாட்டர் ஹார்வெஸ்டிங். ராத்திரில போய் இப்போ இன்னைக்கு நடக்க போறதெல்லாம் அதான், சரியா? அடுத்தது இயற்கை மேலுரம் தயாரிப்பு. இப்போ போய் நம்ம பார்த்தோமே, ஜீவாமிர்தத்தை பவுடரா தயாரிச்சு எப்படி அதை மேலுரமா பயன்படுத்துறது, கம்போஸ்டை தயாரிச்சு எப்படி மேலுரமா பயன்படுத்துறது, கம்போஸ்டிங்ல பல வகையான கம்போஸ்டை எப்படி தயார் பண்றது, இதான் மேலுரம். அடுத்தது அசோலா வளர்ப்பு இப்ப தெரியுமா? ரைட். அப்புறம் அடுத்தது மீன் அமினோ அமிலம் செஞ்சிடலாமா? டவுட் இருக்கா யாருக்காவது? சரி, அடுத்தது ஜிப்ரலின் வளர்ச்சி ஊக்கி. என்னது அது? தேங்காய் பால். ஒரு நிமிஷம் சார். தேங்காய் பால், புளிச்சமோர், பெருங்காயம். சூப்பருங்க, கலக்குறாங்க பெண்கள். சொல்லுங்க சார். அங்கங்க சர்டிபிகேட் கண்டிப்பா உண்டு, கண்டிப்பா சர்டிபிகேஷன் உண்டு. இது அக்செப்டட். பிராய்லர் சிக்கன் மட்டும் போடாதீங்க, ரைட்டா? நாட்டுக்கோழியோட கழிவுகளை பயன்படுத்துங்க. சர்டிபிகேஷனுக்கு இடைஞ்சல் வருமா அப்படின்னு கேட்குறாங்க ஐயா. சரியா? மீன் அமினோ அமிலம் ஆர்கானிக் ஃபார்மிங்ல பர்மிட்டட், அடிச்சுக்கலாம். அடுத்தது பஞ்சகவ்யா, யாருக்கா சந்தேகம் இருக்கா? கடைசியா? சரி, ஓகே. இப்போ மார்க் போட்டுக்கலாம், நீங்களே மார்க் போட்டுக்கலாம். யாருக்காவது இதுல ஏதாவது விஷயம் தெரியல, இன்னும் எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இருந்தீங்கன்னா நீங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் நான் தர்றேன். ஆனால் சிவராமன் சார் சொன்ன மாதிரி எடுக்க மாட்டேன். எப்பயாவது ரொம்ப அவசரம்னா நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்க. எங்களுக்கு கண்டிப்பாக உங்களை எடுக்கக்கூடாதுன்னு இல்லை. இன்னைக்கு பூரா எனக்கு ஃபோன் யாரோ கூப்பிட்டுருப்பாங்க, கூப்பிட்டுருப்பாங்களா இல்லையா? இப்போ நான் ஃபோன் எடுத்து பேசிகிட்டு இருந்தா இந்த ரெண்டு நாள் என்ன ஆயிருந்திருக்கும் இந்த கிளாஸ்? உங்கள் இவ்வளோ பேரோட அட்டென்ஷனை பிடிச்சி வைக்கிறது பெரிய கஷ்டம். கூடவே என் கூடவே கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் முதல் நாள்லேருந்து கடைசி நாள் வரைக்கும் இந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் கவர் பண்ணுறதுங்கிறது எல்லாரும் ஒவ்வொரு மூடில் இருக்கோம், ஒவ்வொரு யோசனையில் இருக்கோம், ஒரு ஒருத்தருக்கும் ஒரு தாட் ப்ராசஸ். நல்ல ஆடியன்ஸ், நீங்கள் நிறைய கேள்வி கேட்டீங்க. I'm very happy. First batch ரொம்ப ப்ராமிசிங்காக இருந்தீங்க. அப்போ என்னென்னா ஃபோன் எடுத்து பேசிகிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நான் போயிட்டு போயிட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு என்ன ஆகும்? அதுக்குள்ளே அந்த கண்டினியூட்டி போய் அந்த மூடு குலைச்சி எல்லாம் போயிடும். அப்போ இது வந்து ஒரு தவம் செய்கிற மாதிரி ஒரு வேலை. இது வந்து காசுக்காக நடத்துகிறதோ அல்லது வந்து உங்களுக்கு ஒரு கடமைக்காக நடத்துகிறதோ இல்லை, இது ஒரு லட்சிய பயணம்.
இதில் ஏன் நாங்கள் இவ்வளோ எங்களை வருத்திக்கிறோம், உங்களை ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறோம் அப்படின்னா, ரொம்ப தூரம் ராங் ரூட்டில் போயிட்டோம். நம்ம எல்லாரும் திரும்பி வந்தால் தான் இந்த பூமியை காப்பாற்ற முடியும், இதில் இருக்க உயிர்களை காப்பாற்ற முடியும், வருங்காலத்துக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு வாழ்க்கையை நம்ம குழந்தைங்களுக்கு வழங்க முடியும். அப்போ இது ஒரு ஹார்ட் ஜேர்னியாக இருக்குது. யூனிவர்சிட்டி நம்ம கூட இல்லை, பத்திரிகைகள் நம்ம கூட இல்லை, நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. சும்மா இருந்தவங்களெல்லாம் ஒரு தப்பான ரூட்டில் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இப்போ அவங்கள திருப்பி கொண்டு வர்றதுங்கிறது பெரும் பணியாக இருக்குது, சவாலான பணியாக இருக்குது. அப்போ இந்த பணியை செய்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கு, ஒவ்வொரு நாளும் நாங்கள் இதே மாதிரி யாரோ ஒரு ஆடியன்ஸோடு இருப்போம். ஒவ்வொரு நாளும் இதே மாதிரி தான் வேலை. இப்படி எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. நாலு கோடி பேரில் இப்போ நாங்கள் இன்னும் உங்களை நம்பரை சேர்த்துருவோம். நாலு கோடியே இத்தனை பேர் அப்படி சேர்த்துருவோம், சரிங்களா? அப்போ இந்த ஜேர்னி வந்து இப்படியானதாக இருக்கிறதுனால ஃபோனில் எங்களால் உடனடியாக பதில் சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் ஆரம்பித்தா உங்களுக்கு நிச்சயமாக சந்தேகம் வரும். அதனால் நான் என்ன பண்ணுறேன், நல்ல ட்ரெயினராக இந்த சென்டரில் ரெண்டு பேரை நாங்கள் விட்டுட்டு போகிறோம். நாங்கள் வர்றதுக்கான நடுப்புற காலத்தில் அவங்க உங்களுக்கு நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் கொஞ்சம் அனுபவம் வாய்ந்தவங்கள இங்கே நாங்கள் விடுறோம். அவங்களுக்கு மீறி வரக்கூடிய கேள்விகளை எனக்கு வரும். அப்போ நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், யாரும் மனசு விட்டுறாதீங்க. ஃபோன் எடுக்கலைன்னா கண்டிப்பாக நான் வந்து திரும்பி உங்களை கூப்பிடுவேன், சரியா? இப்போது நம்பர் எதுக்கும் நீங்கள் வந்து இந்த சென்டரோட நம்பர் வச்சுக்கோங்க, இல்லை எங்களோட நம்பர் வச்சுக்கோங்க. சார் சொல்லுவாங்க அதை பற்றி, சரியா? மிகவும் நன்றி. ரெண்டு நாள் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு டீமாக இருந்தீங்க. என்னுடைய நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். ஒரு பயணத்தை தொடங்குங்க, நம்பிக்கையாக தொடங்குங்க. நாங்கள் எல்லாம் உங்கள் கூட இருப்போம். எல்லா பெரிய ஒரு பயணமும் சிங்கிள் சிங்கிள் ஸ்டெப்பில் தான் தொடங்குது. அதனால் முதலடி மறந்து போகிறதுக்குள்ளே ஏதாவது ஒன்று செஞ்சு பார்த்துருங்க. நூற்றுக்கணக்கான விஷயங்களை இப்போ நம்ம பேசியிருக்கோம். ஒன்றில் ஸ்டார்ட் பண்ணுங்க. அந்த ஒன்று உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை கொடுக்கும். அதுலேருந்து ரெண்டு ஆக்குங்க, பத்து ஆக்குங்க. இந்த தேடுதலை விரிவுபடுத்துங்க. வெற்றியாளர்களாக நூறாவது நாள் நான் உங்களை திரும்ப சந்திக்க விரும்புகிறேன். நூறாவது நாள் நீங்கள் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் உங்களையெல்லாம் நாங்கள் ஒரு தபால் போடுறோம். நீங்கள் கண்டிப்பாக வாங்க, ஒரு இன்ஃபர்மேஷன் அனுப்புகிறோம். நீங்கள் வந்து இந்த சென்டர் எப்படி டெவலப் ஆயிருக்குன்னு பாருங்கள். அந்த சமயத்தில் நீங்களும் உங்கள் கதைகளை எங்களுக்கு சொல்லுங்கள். நீங்கள் என்னென்ன பண்ணியிருந்தீங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு நாங்கள் ரொம்ப ஆவலாக இருக்கோம். Thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். எப்பப்பா விடுவீங்க அப்படின்னு சொல்லி போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்க வேண்டிய சூழல். இப்போ ரேவதி மேடம் சொன்னாங்க, என்னை காண்டாக்ட் பண்ணுறது எப்படி அப்படின்றதுக்கு. அதுக்கு ஒரு மெக்கானிசம் ஒர்க் அவுட் பண்ணிட்டோம். ஒரு இந்த பேட்சுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஃபார்ம் பண்ணிடுவோம். அதில் வந்து அந்த கான்டாக்ட் நம்பரில் இருக்கிற அண்ணாதுரை வந்து அட்மினாக இருப்பார். நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து சந்தேகங்களையும் அவர் வந்து மேடம்க்கு அனுப்பிச்சிட்டு, அவர் மேடம் அதை பார்க்குற நேரத்தில் அதுக்கு கொடுக்குற பதிலை வந்து உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப்பில் வரும். என்ன உடனடியாக கிடைக்காது, ஒரு ஒரு நாள் இடைவெளியில் நிச்சயமாக வந்து அதுக்குண்டான பதில் கிடைக்கும். அப்போ ஐம்பத்தி ஏழு பேர்த்துக்கும் ஒரே சந்தேகம் வரும். அதில் யாரோ ஒருத்தர் கேட்டிருப்பாங்க, சரி அதுக்கு வர்ற பதில் நான் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அந்த வாட்ஸ்அப் குரூப் வந்து நாங்கள் இப்போ வனத்துக்குள் திருப்பூருடைய குரூப் எப்படி இயக்குறோமோ அதில் வந்து எந்த விதமான ஃபார்வர்ட் மெசேஜஸும் இல்லை வதந்தி மெசேஜ் எல்லாம் எதுவுமே வராது. ஈவன் ஒரு குட் மார்னிங் குட் ஆஃப்டர்நூன் கூட வராது. அதே ஒரு டிசிப்ளினோட தான் வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பும் நடக்கும். அதுக்கு வந்து உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. சரி, நம்ம இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். முதல்ல வந்து நன்றி சொல்லணும். முதல் நன்றி யாருக்கு சொல்லணும்னா நிச்சயமாக உங்களை எல்லாத்துக்கும் தான் அந்த நன்றி சொல்லணும். இந்த பயிற்சி அப்படின்னு நாங்கள் சொல்லி ஆரம்பித்த ஒரு இந்த விஷயத்தை கையில் எடுத்தப்போ அண்ணாதுரையை தான் வந்து இதுக்கு பொறுப்பாளராக போட்டிருந்தோம். அவர் வந்து ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் ஒருக்கா மூணு மணி நேரம் ஒருக்கா வந்து ரொம்ப டென்ஷனாகி கூப்பிடுவார். என்னங்கன்னா ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை, இந்த மாதிரி இருக்குது அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி போட்டு. ஆனால் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ். ஒரு ஐம்பது பேர் தான் நாங்கள் வந்து இந்த பேட்சுக்கு பண்ண முடியும். ஏன்னா இடம் அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஐம்பது பேர்த்துக்கு மேலே அகாமடேட் பண்ண முடியாத ஒரு சூழலில் ஐம்பத்தி ஏழு பேர் ரெஜிஸ்டர் பண்ணி இங்கே வந்து இந்த பயிற்சியில் கலந்துக்கிட்டது வந்து உள்ளபடியே வந்து ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை விட இன்னும் ஐந்து வருடத்தில் எனது மாவட்டம் மட்டுமல்ல பக்கத்து மாவட்டங்களும் நஞ்சில்லா விவசாயத்துக்கு மாறும் அப்படிங்கிற நிம்மதியும் நம்பிக்கையும் ஏற்படுவதுதான் உண்மை. நேற்றுக்கே சொன்ன மாதிரி ரேவதி மேடம் அவங்கள பற்றி நேற்றே ஒரு சின்ன விஷயம் சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி அவங்க அவங்க கோபி பக்கத்தில் தான் அவங்க சொந்த ஊர். ஒரு ஆசிரியருடைய அந்த ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க. அவங்க அப்பா ஒரு பள்ளி தலைமை ஆசிரியர். இவங்களும் ஒரு ஆசிரியையாக இருந்து இயற்கையின் மேல் கொண்ட அந்த பேரன்பினால் அதோடையே டிராவல் பண்ணி தன்னுடைய கணவரையும் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு தங்களுடைய பயணிக்க வர வச்சு, அது அவங்களுடைய அந்த முதல் பேச்சுலையும் சொன்னாங்க, கிளாஸ்லேயும் இடையில இடையில அந்த கதைகளெல்லாம் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அவங்கள வந்து இவ்வளோ பக்கத்தில் இருந்தவங்க அவங்கள எங்களை கான்டாக்ட் பண்ணி அவங்கள நாங்கள் இங்கே கொண்டுட்டு வர்றதுக்கு எங்களுக்கு ஒன்றரை வருடம் டைம் ஆயிடுச்சு. ஒன்றரை வருடமாக வந்து அவங்கள கான்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட பேசி அவங்கள ஒரு மீட்டிங்காக இங்கே வர வச்சு ஒரு புரிதல் உருவாகணும். அவங்களுக்கு நிறைய பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது பாஸ்டில். இந்த மாதிரியான அமைப்புகள் அவங்கள அணுகிறதும் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்சஸையும் அவங்களுடைய ஞானத்தையும் வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண ட்ரை பண்ணதெல்லாம் வந்து அவங்களுக்கு நிறையா மன காயங்களோடு இருந்த ஒரு சூழலில் வந்து எங்களை வந்து எப்படி நம்பினாங்க அப்படின்றத வந்து நிச்சயமாக நாங்கள் செய்த வேலைகளை பார்த்ததை விட ராமண்ணாவை பார்த்தது அப்படின்னு சொல்கிறது தான் வந்து மிக பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் இந்த இடத்துல சொல்லணும். ரெண்டாவது, இந்த பயிற்சிக்கு ஒரு தளம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் ராமண்ணா உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். நிறைய இடத்த பற்றி பேசிகிட்டு இருந்தோம்.
அப்போது சரின்னு சொல்லி போட்டு ஒரு சரி நைட்டு முடிவு பண்ணலாம்டா அப்படின்னு சொல்லி ஒரு அந்த விசிட் அப்போ முடிச்சிட்டாரு. அடுத்த நாள் காலையில் ஃபோன் பண்ணி சொன்னார், நம்ம லிட்டில் ஃப்ளவர் பின்னால் இருக்கிற நம்ம இடத்துலயே பண்ணிக்கலாம் குமார் அப்படின்னாரு. எனக்கு கொஞ்சம் உண்மையாலுமே அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு வந்து ஆறு ஏக்கரா குறைஞ்சது அஞ்சு கோடி ரூபாய்க்கு போகும், முப்பது கோடி ரூபாய் இடம். இதை வந்து இதுக்குன்னு தியாகம் பண்ணுறது அப்படின்றது வந்து ஒரு சத்தியமாக நானாக இருந்தால் அந்த வேலையை செய்யவே மாட்டேன். அப்படி ஒரு சூழலில் வந்து ஆனால் இப்படியெல்லாம் இருக்குங்களேன்னா இதை வந்து நம்ம தொடர்ந்து நடத்துகிறப்போ ஒரு கால சூழலில் ரொம்ப நீண்ட காலத்துக்கு இந்த இடம் வந்து உங்களுடைய பர்சனல் யூஸுக்கோ இல்லை ஏதாவது நீங்கள் தேவைப்பட்டாலும் யூஸ் பண்ண முடியாமல் போயிருமே அப்படின்னு சொன்ன ஒரு காலகட்டத்தில் அது என்ன வந்தாலும் பரவாயில்ல, நான் அதை வந்து பார்த்துக்கிறேன், அதை அங்கேயே பண்ணிடலான்னு சொல்லி பண்ணினோட சொல்ல சொன்னது மட்டும் இல்லை, அதுக்கடுத்த நாள் காலையில் பார்த்தா இருக்க எல்லா பிளானும் ரெடி ஆயிடுச்சு, பில்டிங் மெட்டீரியல்ஸ் வந்து இறங்கிருச்சு, எல்லா வேலையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாற்பது நாளில் இது எல்லாமே உருவாயிடுச்சு. இந்த பொங்கல் லீவு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த காலக்கெடு இன்னும் கொஞ்சம் கம்மியாயிருக்கும். அந்த மாதிரி அதுக்கு இடையில வந்து ரேவதி மேடமும் அவங்க சாரும் வந்து பல முறை இதுக்கு விசிட் பண்ணிட்டாங்க. அதாவது கஜா புயலுடைய அந்த ஒரு கோர தாண்டவத்தின் அந்த ஒரு நிவாரணப் பணியின் இடையில் எங்கே எங்கே போயிட்டு இருந்தாங்கன்னா எடப்பாடி திடீர்னு கூப்பிடுவார் மீட்டிங்க்கு, உடனே மெட்ராஸ் போவாங்க. அதுக்கப்புறம் உடனடியாக வந்து ஏதோ ஒரு தூதரகத்திலேருந்து வந்து இந்த தென்னை மரத்துக்கெல்லாம் வந்து நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு ஏதோ ஒரு தகவல் வரும். ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையில் விமானம் ஏறி டெல்லி போயிட்டு அங்கே ரெண்டு நாள் இருந்து மூணு தூதரகத்தில் போய் பேசிட்டு அது வெற்றி அடையுதோ தோல்வி அடையுதோ ஆனால் எதையும் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி போட்டு இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில கூட அதையும் ட்ராவல் பண்ணிட்டு இங்கேயும் வந்து இந்த பணிகளையும் பார்த்து இந்த ஒரு பயிற்சி வகுப்பு இன்னைக்கு தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உண்மையாலுமே வந்து இயற்கை விவசாயத்தை வந்து நீங்களும் அவங்ககிட்ட கற்றுக்கிட்டீங்க. டைம் மேனேஜ்மெண்ட்டும் ஒரு விடாமுயற்சியும் வந்து சத்தியமாக நான் உங்கள்கிட்ட கற்றுக்கிட்டேன்னு தான் நான் நேரத்தில் சொல்லணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு வந்து பணமோ அந்த நிறுவனத்துக்கு இருக்கக்கூடிய ஆர்டர்களோ மட்டுமே காரணம் அல்ல. அதையும் தாண்டி இந்த இன்னைக்கு திருப்பூர் இவ்வளோ பெரிய ஊராக வளர்ந்துருக்கு, இவ்வளோ பெரிய தொழில் இங்கே வளர்ந்துருக்கு, இவ்வளோ லட்சம் பேர் இங்கே பொழைக்கிறாங்கன்னா ஒரே காரணம் வந்து இங்கே இங்கே இருக்கக்கூடிய உழைக்கும் வர்க்கம் தான், தொழிலாளர்கள் தான். இங்கே வந்து இங்கே வந்து உண்மையாலுமே வந்து இங்கே வந்து ஒரு ஓனர் அல்லது தொழிலாளர் ரிலேஷன்ஷிப்பே இங்கே கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு தோளோடு தோள் நின்று எல்லாரும் வேலை செய்வாங்க. அந்த வகையில் வந்து பிரபுகிட்டையும் அருண்கிட்டையும் அவங்களுடைய குழுவினர்கிட்டையும் இந்த பொறுப்பை கொடுத்து எனக்கு இதெல்லாம் நடக்கணும், ரேவதி அம்மாவோட கான்டாக்டை கொடுத்து அவங்களோட கோஆர்டினேட் பண்ணிக்கணும்னு ஒரே ஒரு வார்த்தையோட ராமண்ணா முடிச்சுட்டாங்க. இது அத்தனையும் செயல்படுத்தினது பிரபுவும் அருணும் அவங்களுடைய குழுவினரும். கொஞ்சம் மேடைக்கு வரலாம் நீங்களும் உங்க குழுவினரும்.
அதாவது ஒவ்வொரு விஷயம், இந்த ரெண்டு நாள் நடந்த நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா டாய்லெட் க்ளீன் பண்ணிட்டாங்களா, டாய்லெட் க்ளீன் பண்ணிட்டாங்களா, அங்கே சாப்பாடு கரெக்டாக ஆகிட்டு இருக்கா, டீ வந்துருச்சா, சுண்டல் ரெடி ஆயிடுச்சா, ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து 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 செஞ்சாங்க. எந்த விதமான குறைகளும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு இதில் பண்ணாங்க. அதுக்கு அடுத்தது எடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் நீங்கள் இன்னைக்கு மறுபடியும் உங்கள் இதுக்கே வர்றேன். பயிற்சியால் பயிற்சிக்காக வந்த உங்களுடைய ஒத்துழைப்புகளை வந்து என்னால் வந்து சொல்லவே முடியாது. நேற்றுக்கு சொன்ன அதே விஷயம்தான். இங்கே உட்காந்துருக்கிறவங்க எல்லாருமே வந்து பல்வேறு பொருளாதார பின்னணி, அது பொருளாதார பின்னணி பின்னணியான அந்த வேறுபாட்டையே யாருமே இங்கே காமிச்சிக்கல அப்படின்றது தான். மனிதர்கள் எவ்வளோ உயரத்தில் இருந்தாலும் அவங்களுடைய பழக்க வழக்கமெல்லாம் என்ன, அது எவ்வளோ உயரத்தில் அவங்களை கொண்டுட்டு போய் வச்சிருக்கு அப்படின்றதையும் நாங்கள் இங்கே கற்றுக்கிட்டோம். நீங்களும் எல்லாரும் பார்த்துருப்பீங்க எவ்வளோ எல்லாரும் எ எவ்வளோ எளிமையாக எவ்வளோ சாதாரணமாக எல்லாத்தோடையும் எல்லாரும் பழகி இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இங்கே வந்து இந்த ஐம்பத்தி ஏழு பேரும் பயிற்சி பெற்றிருக்கிறது வந்து எங்கள் வனத்துக்குள் திருப்பூருடைய முதல் அடிக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு அடுத்தது வந்து இதே பயிற்சி பள்ளி பக்கத்து மாவட்டமான கோயம்புத்தூர்லேயும் சக்தி மசாலா அவங்க ஆல்ரெடி வந்து ரேவதி மேடத்துக்கிட்ட வந்து அவங்க பூர்வாங்க வேலைகளெல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த துவக்க விழாவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நாம் எவ்வளோ எந்த மாதிரியான ஒரு மாடல் பண்ணுறோமோ அதை அப்படியே அங்கே ரெப்ளிகேட் பண்ணுறதுக்கான வேலைகளை அவங்க துவங்குறாங்க. இந்த துவக்க விழாவுக்கு வந்திருந்த சிஆர்ஐ நிர்வாக இயக்குனர் நம்ம சவுந்தரராஜ் அண்ணா வந்து இந்த முயற்சிகளெல்லாம் பார்த்துட்டு கிளம்புறப்போ சொன்னார். இல்லை, சிம்பிளாக ராமண்ணன் பேசிகிட்டு இருக்கிறப்ப சொன்னாங்க, ஆனால் கோயம்புத்தூர்லேயும் இது ஒன்று தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ராமா, அது நீங்கள் என்ன வேணுமோ பண்ணிக்கிங்க, எஸ்இசெட் பக்கத்தில் எனக்கு இடம் இருக்குது ஒரு அஞ்சு ஏக்கரா, இப்போவே இதுக்கு அடுத்து இதுக்காக நான் ஒதுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த உத்தரவையும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ அது மாதிரி இப்போ கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் இந்த மூணு மாவட்டங்களும் இன்னும் ஐந்து வருடங்களில் நிச்சயமாக வந்து நஞ்சில்லாத விவசாயத்தோட ஒரு முன்மாதிரி மாவட்டமாக உலகத்துக்கே இருக்கும் அப்படின்றது வந்து நிச்சயம் நடக்கும். என்ன காரணம் அப்படின்னா, வனத்துக்குள் திருப்பூர் ஆரம்பிக்கிறப்போ அப்படித்தான் நிறையா வந்து கமெண்ட்ஸ் வந்துச்சு, நிறையா பரியாசம் பண்ணாங்க, நிறையா கிண்டல் பண்ணாங்க, நிறையா அவமானமெல்லாம் கூட படுத்துனாங்க. ஃபஸ்ட்டு வருஷம் வந்து ஒரு பன்னெண்டாயிரம் மரத்தை வந்து அழிச்சாங்க. அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நடந்துச்சு. பட் எதுக்குமே மனம் தளராத எங்களை வழிநடத்தின சிவராமண்ணா அந்த எடுத்த முயற்சி வந்து இன்னைக்கு ஆறு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் மரத்துலையும் வச்சுட்டு இன்னைக்கு வந்து எங்கே கேட்டாலும் உலகளவில் இது பெரிய சாதனை, நீங்கள் இதையே ஆவணப்படுத்தாமல் இருக்கீங்க ஆவணப்படுத்தாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருக்காங்க. அதையும் நாங்கள் ராமண்ணா காதில் போட்டதுக்கு ரெண்டாயிரத்தி இருபதுல பத்து லட்சம் மரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு நம்ம எடுத்து வச்சிருக்கிற டாட்டாவோட இதை வந்து நம்ம உலகத்துக்கு சொல்லுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தோடு நிறுத்தியிருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த இயற்கை வேளாண் விஷயமும் மிகப்பெரிய ஒரு சாதனை படைக்கும். நூறாவது நாள் நீங்கள் எல்லாரும் வந்து நூறாவது நாள் மேடம் சொன்ன மாதிரி ஏதாவது ஒன்று செய்யுங்க. நீங்கள் நூறாவது நாளில் ஒரு மிகப்பெரிய சாகுபடி பண்ணி நீங்கள் அதை வந்து விற்பனை பண்ணி அப்புறம் வந்து உங்கள் சக்ஸஸ் ஸ்டோரியை பகிர்ந்துக்கணுங்கிற அவசியமே இல்லை. என்னோட நிலம் பாழா கிடந்தது, இன்னைக்கு அதுக்கு உயிர் பிடிச்சிருச்சுன்னு சொன்னீங்கன்னா கூட அதுவே ஒரு வெற்றி கதை தான் அப்படின்றது தான் வந்து அதுதான் வந்து இந்த கிளாஸோடைய வெற்றியாக வந்து நாங்கள் நிச்சயமாக கருதுவோம். அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் இந்த இடத்துல நான் தெரியப்படுத்தணும். சரி, இந்த வேளாண் இதெல்லாம் எங்களுக்கு சொல்லிட்டீங்க, இதையை நாங்கள் எப்படி சந்தைப்படுத்துறது, நாளைக்கு இந்த சந்தைப்படுத்துறதுக்கு உண்டான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எல்லாம் மனசுக்குள்ள எல்லாத்துக்கும் ஒரு இங்கே இருக்கிறதுல ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பேருக்காவது அந்த கேள்வி வரும். அதற்குண்டான திட்டங்களும் தயாராகிட்டு வருது. நீங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளையும் சந்தைப்படுத்தி உங்களுக்கு உரிய விலை, உங்களுக்கு ஒரு நல்ல விலையை கிடைக்கக்கூடிய ஒரு சூழலும் கண் நிச்சயமாக ஏற்பட போகும் என்ற அந்த ஒரு செய்தியை சொல்லி, அடுத்த வகுப்பு பிப்ரவரி ஒன்பது பத்து இரண்டு நாள் ரேவதி மேடமே தான் நடத்த போகிறாங்க. அந்த வகுப்புக்கு உங்களை சார்ந்தவர்கள், உறவினர்கள் அல்லது உங்கள் நிறுவனத்தை சார்ந்தவர்கள் அவர்களெல்லாம் இதை